எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா தட்டைப்பயிரில் அருமையான ஒரு குழம்பு லஞ்சுக்கு செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். நான் நிறைய குழம்பு ரெசிபீஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோ லிங்க் கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக விருப்பப்பட்டீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த தட்டைப்பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். நான் தோசைக்கல்ல ஜஸ்ட்டு இந்த தட்டைப்பயிரை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுக்க போகிறேன். ஜஸ்ட்டு சுமாராக வறுத்தா போதும். ரொம்ப ஹையாக வந்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணும் அப்படின்லாம் இல்லை, வாசனை வந்தால் போதும். ஜஸ்ட் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தட்டைப்பயிறு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். எடுத்து வந்து தோசைக்கல்ல போட்டாச்சு. இப்போ வறுக்க ஆரம்பிச்சிடலாம். அது வறுக்கும் பொழுது நம்ம வந்து எண்ணெய் அது மாதிரிலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஜஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் அடுப்பில் ஜஸ்ட் அந்த தட்டைப்பயிரை போட்டுட்டு ஜஸ்ட்டு வறுத்தா போதும். வாசனை வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தட்டைப்பயிறு நல்லாவே வறுத்தாச்சு. ஒன்று ஒன்றும் பொன்னிறமாக அந்த கலரெல்லாம் மாறின மாதிரி இருக்கும், வாசனையும் வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் ஜஸ்ட்டு தட்டைப்பயிறு எடுத்து போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு அதை அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி மொதல் தட்டைப்பயிரை இந்த மாதிரி வறுத்து ஊற வச்சுருங்க. இப்போது நான் குக்கரை அடுப்பில் வச்சுக்கிறேன். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இந்த தட்டைப்பயிறு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் அந்த ஊற வச்சு அந்த தண்ணியோடையே சேர்த்து அதை அப்படியே அதை வந்து ஒரு விசிலுக்கு நீங்கள் குக்கரை வச்சுருங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்தா போதும், வேறு எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு விசிலில் இது குக்கானால் போதும். குக்கரில் பருப்பு வெந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து அதை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க தண்ணி விட்டு. இப்போது குக்கர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விசில் வந்துருச்சு. நம்ம அடுப்பை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய கடாய் வச்சுக்கோங்க. அதில் குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்து பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் கலந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு சின்ன தக்காளி 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே வந்து எண்ணெயில் ஒன்றா போட்டு நம்ம வதக்கிடலாம். இந்த பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும் இதில் வதக்கும்போது.
இது வந்து கொஞ்சம் மீடியமாக வதங்கி வரட்டும். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து மீடியமாக வதங்கிருச்சு. இப்போது நான் வந்து 4லேருந்து 5 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்பு தூள் வந்து கத்திரிக்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்பு தூள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குழம்பு தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. பூசணிக்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5லேருந்து 6 துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம தட்டைப்பயிரெல்லாம் நம்ம போடுறோம் அப்படிங்கிறதுனால இந்த காய்கறிகள்லாம் மிதமாக சேர்த்தா போதும். புளி வந்து ஒரு எலும்பிச்சை பழ அளவு சைஸுக்கு நான் அந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இது காய் வந்து பார்த்திங்க, இந்த காய்கறிகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து வேகணும். வெந்த பிறகு தட்டைப்பயிறு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தட்டைப்பயிறு இதெல்லாம் சேர்க்கும்போது காய்கறிகளோட அளவு பாருங்கள், கம்மியாக சேர்த்தா மட்டும்தான் நல்லாயிருக்கும். இது கொதிக்கும் பொழுது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நாம் வந்து சாதத்துக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். காய்கறி வந்து கத்திரிக்காய் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் ரெண்டுமே சேர்த்து போடலாம். பூசணிக்காய் சேர்க்கலாம். ஸோ இந்த காய்கறிகள்லாம் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இந்த 3 வகையான காய்கறிகள்லாம் நம்ம சேர்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பாலை, தேங்காவை வந்து ஃபுல்லாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது நல்லா வந்து தள தளன்னு கொதிக்கணும். காய்கறிகள்லாம் வெந்த பிறகு தான் தேங்காய் பால் சேர்க்கணும். தேங்காய் பால் சேர்த்துட்டு அது ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பாலெல்லாம் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம், 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சோன்னே நல்லா வந்து திக்காக வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இன்னும் ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது ரொம்ப சிம்பிளாக வந்து செய்யக்கூடியது. இந்த பயிர், இந்த தட்டைப்பயிரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஊற வைக்கலாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு காலையில் நீங்கள் வறுத்துட்டு அதை அப்படியே தண்ணியில் அப்போ சமைக்கும்போது ஊற வச்சுட்டு கத்திரிக்காய் அப்படி இல்லைன்னா முருங்கைக்காவை வந்து காய்கறிகள்லாம் ஜஸ்ட்டு ஒரு அரை அரை கப்பு வந்து காய்கறி கட் பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
குழம்பு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணும், இல்லை தண்ணியாக வேணும் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரின்னா அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க அந்த குழம்பு. கண்டிப்பாக நீங்கள் இந்த வாரம் தட்டைப்பயிரில் இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஷேர் பண்ண இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.